இன்றைய தலைப்புச் செய்திகள். யாழ்கடலில் குழந்தை பிரசவித்த பெண். பிரித்தானிய அரசின் அதிரடி தீர்மானம், விதிக்கப்படவுள்ள தடை. ஆஸ்திரேலியாவில் சாதனை படைத்த இலங்கை பெண். பிரித்தானியாவில் குடியுரிமை விற்பனை, உள்துறை அலுவலகத்தில் மோசடி அம்பலம். யாழில் மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கிய கணவனுக்கு விளக்கமறியல். யாழ்ப்பாணம் நயினாதீவை சேர்ந்த பெண்ணொருவர் கடலில் பயணித்தவாறு குழந்தை பிரசவித்துள்ளார். இந்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண்ணிற்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து நயினாதீவு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றுமாறு வைத்தியரால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கான ஆம்புலன்ஸ் படகு தற்போது சேவையில் ஈடுபடாததன் காரணமாக பொதுமக்கள் பெண்ணை போக்குவரத்து படகில் ஏற்றி குறிகாட்டுவான் நோக்கி அழைத்து வந்துள்ளனர். அதேவேளை கடலில் படகு பயணித்துக் கொண்டிருந்த வேளை பெண்ணுக்கு பிரசவ வலி அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் படகில் பயணித்த பெண்களின் உதவியுடன் குழந்தையினை பிரசவித்துள்ளார். மேலும் படகு குறிக்கட்டுவான் இறங்குதுறையை வந்தடைந்ததும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இதற்கமைய தாயும் குழந்தையும் நலமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. புற்றுநோய் தாக்கத்தை ஏற்படுத்தும் காரணங்களில் ஒன்றாக காணப்படும் புகைப்பிடித்தலை தடுக்க பிரித்தானிய அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவுள்ளது. நாட்டின் பொது நிதியுதவி பெறும் தேசிய சுகாதார சேவைக்கு பெரும் சுமையாக புகைப்பிடித்தல் தொடர்பான நோய்கள் காணப்படுகின்றன. இதனை அடுத்து இறப்பவர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் முயற்சியில் நேற்று முன்தினம் புகையில்லாத தலைமுறையினை உருவாக்கும் அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு நாடாளுமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்த ஆண்டு பதினைந்து வயதை எட்டியவர்கள் மற்றும் இளையவர்கள் புகையிலையினை சட்டப்பூர்வமாக வாங்க முடியாது என்பதை உறுதி செய்வதே இந்த மசோதாவின் நோக்கமாகும். தற்போது பதினெட்டு வயதிற்குட்பட்டவர்களுக்கு சிகரெட் விற்பனை செய்வது சட்டவிரோதமானது. எனினும் தற்போது இரண்டாயிரத்து ஒன்பது ஜனவரி முதலாம் திகதிக்கு பின்னர் பிறந்த சகலருக்கும் புகைத்தலை தடை செய்ய அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. அனைத்தும் திட்டமிட்டபடி நடந்தால் இரண்டாயிரத்து நாற்பதற்குள் இளைஞர்களிடையே புகைப்பிடித்தல் ஒழிக்கப்படும் என்று அரசாங்கம் கருதுகின்றது. இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் உள்ள கடைகள் வயது குறைந்தவர்களுக்கு சிகரெட் விற்கப்பட்டால் நூறு பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற சர்வதேச கேக் போட்டியில் அங்கு வசிக்கும் இலங்கையினை சேர்ந்த பொறியியலாளர் நிஷா பொல்கேனா முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். பிரிஸ்பேனில் கடந்த பன்னிரெண்டாம் திகதி முதல் பதினான்காம் திகதி வரை நடைபெற்ற இந்த போட்டித் தொடரில் இருபத்தி ஐந்து நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். பல துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற போட்டியில் கதை சொல்லல் பிரிவில் நிஷா பொல்கேனி தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். தனது வெற்றியை பற்றி அவர் கருத்து தெரிவிக்கையில், போட்டி மிகவும் சவாலானது. சிட்னியில் இருந்து பிரிஸ்பேனுக்கு வரவிருந்ததாகவும் அத்துடன் தட்பவெப்ப நிலைகள் கேக் வடிவமைப்பை மிகவும் சவாலானதாக மாறியதாகவும் குறிப்பிட்டார். புகழ்பெற்ற எலிசின் ஒண்டர்லேண்ட் கதையை அடிப்படையாக கொண்ட நிஷா பொல்கேனின் கேக் வடிவமைப்பு Down the Rabbit Hole and Alice Adventure என்று பெயரிடப்பட்டது. எலிசின் சாகசங்களை விரிவாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் படம் பிடித்து கதை சொல்லும் வகையில் கேக்குகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது தனிப்பட்ட சாதனை மட்டுமன்றி ஆஸ்திரேலியாவில் வாழும் இலங்கையர்களின் கேக்குகளை அலங்கரிக்கும் திறமைக்கு வலுவான சான்றாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொழிலில் பொறியியலாளர் நிஷா பொல்கேனே பேராதனை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றதோடு ஐந்து வருடங்களாக கேக் தயாரிப்பை பொழுதுபோக்காக மேற்கொண்டு வருகின்றார். பிரித்தானியாவில் வதிவிட உரிமத்தை விற்க முயன்றதாக சந்தேகத்தின் பேரில் உள்துறை அலுவலக வழக்கு பணியாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு அயர்லாந்தில் வசிக்கும் புகலிட கோரிக்கையாளர் ஒருவருக்கு இரண்டாயிரம் பவுண்டுக்கு விற்பனை செய்ய முயற்சித்துள்ளார். குறித்த பணியாளர் புகலிட கோரிக்கையாளரை தொடர்பு கொண்டு தனது அகதி விண்ணப்பத்தை அங்கீகரிப்பதற்காக இரண்டாயிரம் பவுண்ட் கேட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் மூத்த பணியாளர் அந்த நபரை தொடர்பு கொண்டதாக கூறப்படும் மோசடி முயற்சியின் ஒரு பகுதியாக முக்கியமான உள்துறை அலுவலக பதிவுகள் பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் பணியாளர் இடைநிறுத்தம் செய்யப்பட்டதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. யாழ் அராலியில் மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி படுகாயத்தை ஏற்படுத்திய கணவன் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் புதுவருட கொண்டாட்டத்திற்காக சகோதரி வீட்டுக்கு வந்திருந்த தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். இதன்போது படுகாயமடைந்த மனைவி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் கைது செய்த சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.